ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம்.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம்.
சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம்.
சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம். சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம். சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம்.
சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம்.
சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம். சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம். சஹஸ்ரசாகோபனிஷத் சமாகமம்.
நமாம்யகம் திராவிட வேதசாகரம்.
நமாம்யஹம் திராவிட வேதசாகரம். நமாம்யஹம் திராவிட வேதசாகரம். நமாம்யஹம் திராவிட வேதசாகரம்.
திருவழுதி நாடென்னும்.
திருவழுதி நாடென்றும். திருவழுதி நாடென்றும். திருவழுதி நாடென்றும்.
தென்குருகூரென்றும்.
தென்குருகூரென்றும். தென்குருகூரென்றும். தென்குருகூரென்றும்.
மறுவினிய வன்பொருநல் என்றும்.
மறுவினிய வன்பொருநலென்றும். மறுவினிய வன்பொருநலென்றும். மறுவினிய வன்பொருநலென்றும்.
அருமறைகள் அந்தாதி செய்தான்.
அருமறைகள் அந்தாதி செய்தான். அருமறைகள் அந்தாதி செய்தான். அருமறைகள் அந்தாதி செய்தான்.
அடி இணையே எப்பொழுதும்.
அடியிணையே எப்பொழுதும். அடியிணையே எப்பொழுதும். அடியிணையே எப்பொழுதும்.
சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து, சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து, சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
மனத்தாலும் வாயாலும்.
மனத்தாலும் வாயாலும், மனத்தாலும் வாயாலும், மனத்தாலும் வாயாலும்.
வண்குருகூர் பேணும்.
வண்குருகூர் பேணும், வண்குருகூர் பேணும், வண்குருகூர் பேணும்.
இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன்.
இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன், இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன், இனத்தாரை அல்லாது இறைஞ்சேன்.
தனத்தாலும் ஏதும் குறைவிலேன்.
தனத்தாலும் ஏதும் குறைவிலேன், தனத்தாலும் ஏதும் குறைவிலேன், தனத்தாலும் ஏதும் குறைவிலேன்.
எந்தை ஷடகோபன்.
எந்தை ஷடகோபன், எந்தை ஷடகோபன், எந்தை ஷடகோபன்.
பாதங்கள் யாமுடைய பத்து.
பாதங்கள் யாமுடைய பற்று, பாதங்கள் யாமுடைய பற்று, பாதங்கள் யாமுடைய பற்று.
ஏய்ந்த பெரும் கீர்த்தி.
ஏய்ந்த பெருங்கீர்த்தி, ஏய்ந்த பெருங்கீர்த்தி, ஏய்ந்த பெருங்கீர்த்தி.
இராமானுச முனிதன்.
ராம் இராமானுசமுனிதன், இராமானுசமுனிதன், இராமானுசமுனிதன்.
வாய்ந்த மலர் பாதம்.
வாய்ந்த மலர்பாதம், வாய்ந்த மலர்பாதம், வாய்ந்த மலர்பாதம்.
வணங்குகின்றேன்.
வணங்குகின்றேன், வணங்குகின்றேன், வணங்குகின்றேன்.
ஆய்ந்த பெரும் சீரார்.
ஆய்ந்த பெரும் சீரார், ஆய்ந்த பெரும் சீரார், ஆய்ந்த பெரும் சீரார்.
சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும்.
சடகோபன் செந்தமிழ் வேதந்தரிக்கும், சடகோபன் செந்தமிழ் வேதந்தரிக்கும், சடகோபன் செந்தமிழ் வேதந்தரிக்கும்.
தேராத உள்ளம் பெற.
பேராத உள்ளம் பெற, பேராத உள்ளம் பெற, பேராத உள்ளம் பெற.
வான் திகழும் சோலை.
வான் திகழுஞ்சோலை வான் திகழுஞ்சோலை வான் திகழுஞ்சோலை.
மதிளரங்கர் வண்புகழ் மேல்.
மதிலரங்கர் வண்புகழ் மேல் மதிலரங்கர் வண்புகழ் மேல் மதிலரங்கர் வண்புகழ் மேல்.
ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும்.
ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும் ஆன்ற தமிழ் மறைகள் ஆயிரமும்.
ஈன்ற முதல் தாய் சடகோபன்.
ஈன்ற முதல் தாய் சடகோபன் ஈன்ற முதல் தாய் சடகோபன் ஈன்ற முதல் தாய் சடகோபன்.
மொய்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன்.
மொயம்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் இராமானுசன்.
மிக்க இறைநிலையும்.
மிக்க இறை நிலையும் மிக்க இறை நிலையும் மிக்க இறை நிலையும்.
மெய்யாம் உயிர்நிலையும்.
மெய்யாம் உயிர் நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும்.
தக்க நெறியும்.
தக்க நெறியும் தக்க நெறியும் தக்க நெறியும்.
தடையாகித் தொக்கியலும்.
தடையாகித் தொக்கியலும் தடையாகித் தொக்கியலும் தடையாகித் தொக்கியலும்.
ஊழ்வினையும் வாழ்வினையும்.
ஊழ்வினையும் வாழ்வினையும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஊழ்வினையும் வாழ்வினையும்.
ஓதும் குருகையர்கோன்.
ஓதும் குருகையர்கோன் ஓதும் குருகையர்கோன் ஓதும் குருகையர்கோன்.
யாழின் இசை வேதத்தியல்.
யாழின் இசை வேதத்தியல் யாழின் இசை வேதத்தியல் யாழின் இசை வேதத்தியல்.
அடியேன் சக்தி.
அடியேன், thank you.
அடியேன் சமிக்கணும்.